கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய ரெண்டாம் இடத்துல சனி பகவான் வக்ரகதியில் இருக்கிறது. ஒரு பக்கம் உங்களை பொறுத்த வரைக்கும் பேச்சின் மூலமாக வருமானம், இன்னொரு பக்கம் சனி ரெண்டில் இருக்கிறது. எவ்வளோ வருமானங்கள் வந்தாலும் செலவுகளும் உண்டு. அதே சமயத்தில் உங்களுடைய லாபஸ்தானத்தை குரு சனி பார்க்குறது. இந்த வாரத்தில் எவ்வளவு உங்களுக்கு நிறைவேறாத ஆசைகள் இருந்தாலும், கடந்த காலங்களில் எதுவுமே நடக்கலை ஃபீல் பண்ணுறீட்டு இருந்தவங்களுக்கு இந்த வாரம் எதிர்பாராத விதமாக அந்த ஆசைகள் பூர்த்தி ஆவதற்கான வாய்ப்பு நிறையா உண்டு. அது மட்டும் இல்லை, ரொம்ப நாளாக குழந்தைய எதிர்பார்த்து காத்துட்ருக்கிறவங்க, குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்து சக்ஸஸ் ஆகாதவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆகும். எதிர்பாராத ஆலய தரிசனம், தெய்வ தரிசனம் உங்களுக்கு அமையும். சமூகத்தில் ஒரு மதிப்பு மரியாதை கூடும். எதிர்பாராத டூர் அல்லது ட்ராவல் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இந்த வாரம் கும்பராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, சனி பகவான் உங்களுடைய நான்காம் இடத்தை பார்க்கக்கூடிய இந்த காலங்களில் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் கவனம். இந்த வாரத்தில் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குது? பரவாயில்ல, நார்மலாக இருந்துகிட்ருக்கு. பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணவங்களுக்கு பார்ட்னர் லாபம் அடைவார், அல்லது நீங்கள் பார்ட்னருக்காக உழைப்பீங்க. யாரெல்லாம் உங்களுக்கு செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ பண்ணுங்கள். உங்களுடைய மன வாழ்க்கை இந்த வாரம் மகிழ்ச்சிகரமாகவும் சந்தோஷம் இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறையவே உங்களுக்கு உண்டு. நல்ல நட்பு வட்டாரம் உங்களுக்கு உருவாகும். ஆல்ரெடி உங்களுக்கு இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஷிப்பால் உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் முன்னேற்றம் இருக்குது. ஒருவேளை உங்களுக்கு மூத்த சகோதர சகோதரிகள் இருக்காங்கனாலும் அவர்களாலும் உங்கள் வாழ்க்கையில் இந்த வாரம் நல்ல ஒரு ஏற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பாக இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த வாரம் உங்களுடைய வேலை வாய்ப்பில் கவனம் செலுத்துங்க. கிடைச்ச வேலையை திருப்திகரமாக பாருங்கள். வேலையில் ப்ராப்ளம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா உண்டு. ஸோ நெருக்கடிகள் இருக்கிறதுனால கவனமாக இருங்க. எந்த வேலையுமே ரசித்து பண்ணுங்கள். இது ரொம்ப முக்கியம். நீங்கள் எந்த சர்வீஸில் இருந்தாலும் சரி, டெம்பரவரி ஜாப், பெர்மனெண்ட் ஜாப், எதில் இருந்தாலும் சரி, கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். இது இந்த வாரத்தில் ரொம்ப முக்கியம். விவசாயம் சார்ந்த துறையில் நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு மகசூல் லாபம் இருக்குது. யாரெல்லாம் பெரிய லெவலில் மாஸ் ப்ரொடக்ஷன் உற்பத்தி சார்ந்த துறையில் இருக்கிறீங்க அல்லது மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறீங்க, அத்தனை பேருக்கும் இந்த வாரத்தில் ஓரளவுக்கு லாபம், வருமானங்கள், சம்பாத்தியங்கள் உங்களுடைய துறைகளில் இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அது இல்லாமல் நான் ஹையர் ஸ்டடி பண்ணுறேன், ஹையர் எஜுகேஷன் பண்ணுறேன், ஹையர் எஜுகேஷனுக்காக other state other country move பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக மூவ் ஆகலாம். பாஸ்போர்ட் வீசா எதுவும் அப்ளை பண்ணியிருக்கேன், இது வரைக்கும் வரலைங்கிறவங்களுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஸோ இந்த வாரத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் சிவனையும் குறிப்பாக மகாலட்சுமியும் தரிசனம் பண்ணிட்டு வாங்க.